அரச ஏ காப்பாத்துறப்போம் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் உயிர் காக்கக்கூடிய சிகிச்சை நடைபெற்று உயிரை காப்பாத்தி இருக்கிறோம் மாற்றுத்திறனாளிகளுடைய நலத்துறையின் மூலமாக பதிமூணாயிரத்தி நானூற்றி ஒன்பது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு பழங்குடியின மக்கள் அதிக வாழக்கூடிய மாவட்டம் தான் கள்ளக்குறிச்சி குறிப்பா கல்வராயங்குல பழங்குடியின மக்களுக்கு மூணாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒரு வன உரிமை சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கு அனைவருக்கும் பாதுகாப்பான சொந்த வீடுகளை கட்டித்தர கலைஞர் கனவு இல்லம் அந்த திட்டத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு இதுவரை இல்லாத அளவில் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு நபர்களுக்கு வீட்டு பட்டாக்களை வழங்கியிருக்கிறோம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களை வாழக்கூடியவர்கள் முன்னேற்றத்திலும் நாம பலவற்றிலும் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் திராவிட மாடல் அரசு செய்திருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களிலும் இந்த கள்ளக்குறிச்சி குறிப்பா இந்த கள்ளக்குறிச்சிக்கு ஸ்பெஷல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கும் என்னதான் இவ்வளவு சொன்னாலும் புதிய அறிவிப்புக்கு இல்லாம இந்த கள்ளக்குறிச்சிக்கு நான் வருவேனா உங்க மாவட்டத்துக்கான எட்டு அறிவிப்புகளை இப்ப வெளியிட போறேன் முதல் அறிவிப்பு ரிஷிவேந்தியம் பகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கைப்படி வானாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கப்படும் மேலும் ஆறு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஊராட்சி ஒன்றிய கட்டடம் கட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள உளுந்தூர்பேட்டை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கல்லூரி கட்டடம் கட்டப்படும் மூணாவது அறிவிப்பு உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் உள்ள சேந்தநாடு கிராமத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் புதிய சிற்கோ தொழிற்பேட்ட பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் அறிவிப்பு நிறைய படிச்சு பிடிச்சு தொண்டைய வரணும்னு போச்சு நாலாவது அறிவிப்பு சங்கராபுரம் பகுதி பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் புதுப்பாலப்பட்ட கிராமத்தில் பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய துணை மின் நிலையம் அமைக்கப்படும் அஞ்சாவது அறிவிப்பு சின்னசேல வட்டத்தில் மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய கட்டணம் கட்டப்படும் ஆறாவது அறிவிப்பு திருக்கோயிலூர் பகுதி விவசாயிகளுடைய நலனுக்காக அரியூர் கிராமத்தில் அஞ்சு கோடியே நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும் ஏழாவது அறிவிப்பு கல்வராய மலைப்பகுதி பழங்குடியின மகளில் பயன்பெறக்கூடிய வகையில் மகளிர் விடியல் பயணம் திட்டம் விரிவுபடுத்தப்படும் எட்டாவது அறிவிப்பு புதிதாக அமைக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் குடியிருப்புக்கு அமைக்கப்படும் இப்படி வடக்கு தெற்கு மேற்கு கிழக்குன்னு எந்த பாகுபாடு இல்லாமல் எல்லா மாவட்டங்களுக்கும் அவங்க எதிர்பார்ப்புகளை விருப்பங்களை கோரிக்கைகளை நிறைவேற்ற ஆட்சியா நம்முடைய திராவிட மாட ஆட்சி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதுக்கு சாட்சிதான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் தனிக்காட்டு ராஜா என்பது போல புரியுது இல்லை இந்தியாவிலே தமிழ்நாடு தான் காட்டு ராதா என்பது போல நாம் பெற்றுள்ள பதினொன்று புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியா ஆட்டோமொபைல் ஏற்று உற்பத்தியா தோல் அல்லாத காலணிகள் உற்பத்தியா ஸ்டார்ட் அப் தரவரிசையா எல்லாத்திலயும் தமிழ்நாடு தான் லீடர் இங்க நிறைய பெண்கள் வந்திருக்கிறீங்க இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் நாளைக்கு நீங்க வேலைக்கு போயிடுவீங்க இப்படி இந்தியாவிலேயே பெண்கள் அதிக அளவில் தொழிற்சாலைகளை பணிபுரிவது நம்ம தான் எல்லாருக்கும் எல்லாம் அனைத்து மாவட்ட வளர்ச்சி சொல்றது சும்மா இல்லை இதனாலதான் தான் இங்க தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்திருக்கிறாரு அவருடைய துறையில் எனக்கு மிக நெருக்கமான திட்டமான அரசு மாதிரி பள்ளி கட்டடத்தையும் விடுதி கட்டடத்தையும் திறந்து வச்சிருக்கிறேன் அந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் ஐஐடி என்ஐடி உள்ளிட்ட நாட்டின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களை படிக்க தேர்வாகி இருக்காங்க அது மட்டும் இல்ல பதினஞ்சு அரசு மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளுக்கு நூற்றி நாலு கூடுதல் வகுப்புறை கட்டடங்கள் கல்விக்கான ஒரு கல்வி வளர்ச்சி வந்து சேர்ந்தா அந்த மாவட்டமும் மக்கள் எல்லா வகையிலும் வளர்ச்சி அடைவாங்கன்னு கல்விக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பணிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அது மட்டும் இல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில சிப்காட்ல இரண்டாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு கோடி ரூபாயில உருவாக்கிட்டு வர காலனி உற்பத்தி ஆலையோட கட்டுமான பணிகளை பார்த்துட்டு தான் வந்து இருக்கிறேன் இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்க போற அந்த நிறுவனம் அடுத்த விரிவாக்கங்களை தமிழ்நாட்டில் தான் தொடங்கணும்னு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கிறேன் வறுமை இல்லாத சாவு அப்படிப்பட்ட மாநிலம்னு தமிழ்நாடு இன்றைக்கு பேர் வாங்கி இருக்கு ஒன்றிய அரசு தரவுகளின்படி இந்தியாவிலே அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கின மாநிலமும் தமிழ்நாடு தான் அது மட்டுமல்ல மாற்றுத்திறனாளியின் முதியோர் ஈஸியா ஏறுவதற்கு தாழ் பேருந்துகள் மின் பேருந்துகள் ஏசி பேருந்துகள் அண்மையில் நான் தொடங்கி வச்ச பேருந்துகள் இந்தியாவிலே சிறந்த பொது போக்குவரத்தை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு உலகத்தரத்தில் பல பெரிய நூலகங்கள் அமைச்சிருக்கிறோம் நம்ம கள்ளக்குறிச்சி உட்பட்ட பல மாநிலங்கள் பல மாவட்டங்களிலும் திறமையான விளையாட்டு வீரர்களை அடையாளம் கண்டு தேசிய அளவிலும் போட்டிகளுக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம் இந்தியாவிலே விளையாட்டு மேம்பாட்டில் சிறந்த மாநிலம்னு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட் விருதையும் தமிழ்நாடு தான் பெற்று இருக்கு தென்கோடை மாநிலங்களையும் நிறுவனங்களோட முதலீடுகள் நகரங்களையும் இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க மருத்துவமனைகள் பூங்காக்கள் திறக்கப்பட்டிருக்கு இந்த வளர்ச்சி திட்டங்களை நம்ம வரலாற்று பெருமையை உலகத்துக்கு எடுத்துச் சொல்ற வகையில் இரும்பின் தொன்மை பற்றி ஆய்வு கீழடி அருங்காட்சியகம் பொருளை அருங்காட்சியகம் திறப்பு கோட்டம் ஹால் சிறப்பான முறையில் புதுப்பிச்சு கங்கை கண்ட சோழபுரத்தில் புதிய அருங்காட்சியகங்கள் உருவாக்கிட்டு இருக்கு முதல்வர் படைப்பகங்கள் கட்டி குறைந்த விலையில ஆபிஸ் பேஸ் அமைச்சு வேலைக்கு சென்று கொண்டு வேலைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு தோழி விடுதிகள் வீட்டில் தனியா இருக்க முதியவர்களை பார்த்துக்க சோலை இல்லங்கள் குழந்தைகள் தெம்பா வளர ஊட்டச்சத்தை உறுதி செய் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி இட ஒதுக்கீடு என்ற சாதனை திட்டத்தை நிறைவேற்றி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக நம்முடைய திராவிட மாநில அரசு ஆதி திராவிட மக்கள் தொழில் முனைவரே தொழில் முன்னோடிகள் திட்டம் எந்த அரசும் செய்யாத சாதனையா நான்கு ஆண்டுகள்ல சுமார் நாலாயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு சிறுபான்மை கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறோம் மதவெறி கும்பலைக்கு பயப்படாம வாழ்கிற அமைதியான நிம்மதியான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறோம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாழ்நாள் கடம்பு என்பது சொந்தமா ஒரு நிலம் கள்ளக்குறிச்சி உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் அதிக எண்ணிக்கையிலான இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி நிலம் என்ற அதிகாரத்தை எளிய மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் அடுத்த இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் தரப்போறோம் அதுவும் ஏஐ என்கிற செயற்கை நுண்ணறிவு சந்தாவோட கொடுக்க போறோம் இதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு மூச்சு வாங்குது ஆக மூச்சு வாங்க அளவுக்கு மேஜர் சாதனைகளை இவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இதுல எதையாவது திராவிட மாடலுக்கு எதிரானவர்கள் கூட மறுத்து பேச முடியாது சாதனைகள் ஒன்றிய அரசு வெளியிடக்கூடிய தரவரிசை எல்லாத்திலையும் நம்பர் ஒன் உலக அளவிலான விருதுகள் நெஞ்ச நிமித்தை கால தூக்கி நடக்கிற மாதிரி தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கு நான் கேட்குறேன் இதுல அஞ்சு அஞ்சு ஆவது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததா அவங்களால சொல்ல முடியுமா இது என்னுடைய சேலஞ்ச் சொல்லுங்க அஞ்சு சொல்லுங்க பத்தாண்டு அதிமுக ஆட்சியில பாழ்போன தமிழ்நாடு திராவிட மாடலுடைய நான்காண்டு துள்ளி குதிர்ச்சி இன்னைக்கு எழுந்திருக்கு இனி எப்போதும் ஏறுமுகம் தான் அரசோட வஞ்சகத்தை மீறி அவங்களுடைய உதவி இல்லாமலேயே இன்னும் சொல்ல தமிழ்நாடு வளரவே கூடாதுன்னு அவங்க போடுகிற ஸ்பீட் பிரேக்கரை தான் தாண்டிதான் இந்த இடத்துல நம்ம நிற்கிறோம் ஆனா இது எதையுமே பார்க்க மாட்டோம் செய்திகளை படிக்க மாட்டோம் உண்மையை பேச மாட்டோம் தமிழ்நாட்டு சாதனைகளை பற்றி வாய் திறக்க மாட்டோம்னு சில தமிழ்நாட்டில் இருக்காங்க அவங்களுக்கு நான் சொல்றது நீங்க இப்படியே கண்ணை மூடிக்கிட்டே இருங்க நாங்கள் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்போம் திராவிட மாடல் சாதனைகளுக்கு முகுடமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்பு தான் உங்களுக்கான ரியாலிட்டி செக்காக இருக்கும் இப்ப நான் சொன்ன தமிழ்நாட்டு சாதனைகள் வளர்ச்சி நிறைந்த ஒரு இந்தியா என்றால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள வேற ஒரு இந்தியா இருக்கு வறுமை மத வன்முறை கும்பல் படுகொலைகள் கல்வியை கிடைக்கக்கூடிய முயற்சிகள் வேலை வாய்ப்பின்மை இதுதான் பாஜகவுடைய இந்தியா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கூட மாற்றுத்திறனாளிகளை குழந்தைகளையும் தாக்கக்கூடிய மோசமான சூழலை பாஜக அரசு உருவாக்கி இருக்கு இந்த மாடலை தான் தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரணும்னு பாக்குறாங்க ஆனா நம்ம மக்கள் ரொம்ப உஷார் திருப்புரங்குண்ட தர்கா குடியை முருக பக்தர்கள் வணங்குறாங்க மதுரை சித்திரை திருவிழாவுக்கு வரக்கூடிய இந்து பக்தர்களுக்கு பள்ளிவாசல் மோடை இஸ்லாமிய சகோதரர்கள் ரோஸ் மில் கொடுக்கிறாங்க தை முதல் நாள் அன்னைக்கு தேவாலயத்துல பொங்கல் வச்சு படைக்கிறாங்க கிறிஸ்துமஸ் ரம்ஜான் வந்துட்டா இந்து நண்பர்கள் எங்கன்னு உரிமையா கேட்கிறாங்க எம்மதம் சம்மதம் என்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த ஒற்றுமை மத நலனுக்கு தான் மதவாத அரசியல் செய்து மக்களை பிளவுபடுத்த நினைக்கிற பாஜகவின் கண்களை உறுத்திக்கிட்டு இருக்கு அவங்க எத்தனை அடிமைகளை சேர்த்துக்கிட்டு அண்டர் அடித்தாலும் சரி ஒற்றுமையா வாழக்கூடிய தமிழ்நாட்டு மக்களிடம் மதவெறியை தூண்ட முடியாது இந்த ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் எங்க திராவிடமான அரசு இருக்கிற வரைக்கும் உங்களுடைய மதவெறி ஆட்டத்துக்கு இங்க இடமும் கிடையாது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை உங்களை ஓட்டுக்களா விரட்டி அடிப்பாங்க நீங்க என்ன பண்ணாலும் சரி என்ன நாடகம் நடத்துனாலும் சரி தமிழ்நாட்டில் உங்க வித்த வேலைக்காகாது உங்க பாட்சா பழிக்காது திராவிட மாடல் டூ பாயிண்ட் உறுதியாக இருக்கக்கூடிய ஒன்று நம்முடைய கடமை நம்முடைய கடமை எல்லாம் வாக்காளர் பட்டியலில் நம்ம பேரை உறுதி செஞ்சுக்கிறது தான் நீங்க எல்லாரும் உறுதி செஞ்சுட்டீங்களா நல்லா கவனமா கை மறந்துடாதீங்க வாக்காளர் பட்டியல நம்முடைய வாக்கு இருக்கான்னு உறுதி செஞ்சு முதல்ல நியூஸ் பார்த்துருப்பீங்க இறந்த பல பேர் இன்னும் வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க ஐம்பது ஆண்டுகளா ஒரே அட்ரஸ்ல இருக்கிறவங்க பிரபல பத்திரிக்கையாளர்களும் பல பல பேர்கள் பட்டியலை சேர்க்கப்படாமல் விடுவிட்டு போயிருக்கு இதனால தான் அவசர கோலத்துல இந்த எஸ்ஐஆர் பணிகளை செய்யக்கூடாது போதிய கால அவகாசம் கொடுக்கணும்னு சொன்னோம் லிஸ்ட்ல பேர் இல்லாதவங்க உடனே உங்க பேரை இணைச்சு அப்ளை பண்ணுங்க ஒவ்வொரு வாக்குரிமையும் இந்தியாவுடைய ஜனநாயகத்தையும் பாதுகாக்க திராவிட மாடல் அரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் உங்களுக்கு நிச்சயமாக துணையாக இருப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தமிழ்நாட்டு வளர்ச்சியோட அடுத்த பாட் தொடங்க போகுது அதுக்கு நீங்க எல்லாரும் துணையா எப்பவும் இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு உங்கள் முதலமைச்சரா உங்களின் ஒருவனா கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு என் செலவல்ல மக்களின் வாழ்க்கையை மாற்றும் முதலீடு இதனாலேயே மற்ற மாநிலங்கள் பாராட்டி பின்பற்றுகின்றன ஏன் வெளிநாடுகளிலும் திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன ஹரியானா ஆந்திரா அரசுகள் விடியல் பேருந்து பயண திட்டத்தை தங்கள் மாநிலத்தில் உள்ளன தினமும் இருபது லட்சம் பள்ளி பிள்ளைகள் பயனடையும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பல்வேறு மாநிலங்களிலும் பின்பற்றப்பட்டு வருகின்றன அயல் நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு வருகின்றன தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவினை தொடங்கி வைக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் மகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் மகேஸ்வரி அவர்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் கருணை அடிப்படையிலான பணி

திருமதி விண்ணரசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது கலைஞர் அவர்களின் பெயரிலான கலைஞரின் கனவு இல்லம் சாமானிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன ஓம் சக்தி மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம் பத்து லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது மகளிர் சுய உதவிக் குழுக்களை முன்னேற்றி வருகிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் திரு ரவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பில் வேளாண் இயந்திரமயமாக்கல் துணை இயக்க கீழ் பவர் டிரில்லர் வழங்கப்படுகிறது திரு தினேஷ் அவர்களை அன்புடன் குறு குறுசிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மாவட்ட தொழில் மையம் சார்பாக புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவனங்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வங்கி வரைவோலை இருநூற்று முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான வரை ஓலை வழங்கப்படுகிறது காமாட்சி மற்றும் அவரின் மகள் கலையரசி ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம் ஈவேரா மணியமையா நினைவு கைம்பெண் மகள் திருமண நிதி உதவி திட்டம் மற்றும் அதற்கான எட்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் ஆணை வழங்கப்படுகிறது பெற்றோர் இருவரையும் இழந்து நிற்கும் குழந்தை சுபிக்ஷாவை நான் இருக்கிறேன் என இரு கரம் கொண்டு அழைக்கிறார்கள் நம் மாண்பு மிக முதலமைச்சர் அவர்கள் அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் மாதாந்திர பராமரிப்பு தொகைக்கான ஆணை வழங்கப்படுகிறது நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைவர் மட்டுமல்ல தாயுமானவர் திரு சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கூட்டுறவுத்துறையின் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் பால் காளான் வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பணியானை வழங்கப்படுகிறது கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம் எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற வேண்டும் எனும் உயரிய நோக்கத்தில் இன்று தனது பொற்கரங்களால் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிட திறப்பு விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் விழா பேரூரையாற்றி பேரூரையாற்றி நலத்திட்டங்கள் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு